என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உன் கண்ணில் படுகிறேன் என்றால் என்னை நீ அவசரப்பட்டு தள்ளிவிடக்கூடாது. அம்மாவை சாதாரணமாகவும் நீ நினைத்து விடக்கூடாது. இன்று உன் வாழ்க்கைக்கென நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல அற்புதங்களை நடத்தி கொடுக்க போகின்றது. நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு நீ நிச்சயமாக செல்ல வேண்டும். அப்படி அந்த இடத்திற்கு நீ சென்று விட்டால் மட்டும் போதும், உன் தாயானவள் நான் உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற நல்ல மாற்றங்களை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும், எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதையெல்லாம் உனக்கு அப்படியே நடத்தி கொடுக்க நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வராகி உன் முன்னால் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் அதனுள் மறைந்து கிடக்கும். அதை நீ செய்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெறும் பொழுதுதான் அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை கண்டு உனக்காக எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்ய காத்து கொண்டிருக்கின்ற உன் அம்மா இன்று இந்த நேரத்திலும் உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டுதான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உன் தாயானவள் என்னை பற்றி என் பிள்ளைக்கு தெரியாத விஷயமா? அம்மா எப்பொழுதும் நமக்கு நல்லதைத்தான் சொல்வாள் என்பது என் குழந்தைக்கு நன்கு தெரிந்த விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் இந்த விஷயத்தை நடத்தி கொடுக்காமல் சென்று விடுவேனா? இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தாமல் நான் சென்று விடுவேனா? அந்த வகையில் இன்று நான் உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றியை நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இன்று நான் உனக்கு தந்திருக்கின்ற உறுதியானது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நாளைய விடியலில் எங்கு செல்ல வேண்டும், எதற்காக செல்ல வேண்டும், செல்வதனால் எனக்கு என்ன பலன்? அம்மா, ஒருவேளை நீ சொல்கின்ற இடம், நீ செல்லச் சொல்கின்ற இடம் நிச்சயமாக உன்னால் செல்ல முடியாத இடமாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை அதை என்ன செய்யலாம் என்பதனை பற்றியும் உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது சர்வசாதாரணமானது அல்ல. உனக்கு பல கஷ்டங்களையும் பல நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுக்கக்கூடியது.
ஏன் தெரியுமா? அவ்வளவு எளிதில் எல்லா விஷயங்களையும் கொடுத்து விடக்கூடிய வாழ்க்கையா இது? அப்படி இருந்தால் என்றோ நீ நினைத்ததையெல்லாம் சாதித்திருப்பாயே. ஆனால் துன்பங்களுக்குள் உன்னை போட்டு போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கிறது இந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் விதிப்படி நடக்கின்றது. இந்த விதிப்படி உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அதுவெல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயல்லவா? இந்த நேரத்தில் இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியிலிருந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளும் தொடர்ந்து கிடைக்கப் போகின்றது. உன்னை ஆட்டி படைக்கின்ற பல விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக விட்டு விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு உனக்கான வெற்றியாக இருக்கும். இந்த வராகியை நம்பி என் முன்னால் வந்து நிற்கின்ற என் பிள்ளையை நான் அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவேனா என்ன? தெய்வமே கதி என்று நினைக்கின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நம்ப முடியாத அளவிற்கு மிக பெரிய பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் இந்த வாழ்க்கை நாம் நினைத்தது போல இல்லை. ஆனால் இனி அது மாறும். தானாக மாறவில்லை. நீ பல விஷயங்களை செய்து மாற்றி இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து நீ நிச்சயமாக பல நல்ல விஷயங்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான உதவிகளை தந்து கொண்டே இருக்கிறது. இதை எப்பொழுதாவது நீ உணர்ந்திருக்கிறாயா? ஒவ்வொரு இடங்களிலும் நீ பட்ட கஷ்டங்கள் என்ன? அந்த இடத்தில் யார் உனக்கு உதவிகளை செய்தார் என்று சற்றென்று சிந்தித்து பார். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சிலரின் உதவிகள் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கும். நீ நினைக்கிறாயா இதுவெல்லாம் தானாக நடந்தது என்று? நிச்சயமாக கிடையாது. இது எதுவுமே உனக்கு தானாக நடக்கவில்லை. அப்படியானால் உன் வராகி நான் செய்தேனா?
இல்லை, அதையும் நான் செய்யவில்லை. உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு அவசர காலத்தில் யாரிடத்திலும் சென்று உதவி என்று கேட்க முடியாத நிலையில் நீ இருக்கும் பொழுது தானாக உன்னை தேடி ஒரு உதவி வருகிறது என்றால் அந்த நேரத்தில் இந்த உதவியை உனக்கு செய்தது உன்னுடைய குலதெய்வமே அன்றி வேறு யாரும் கிடையாது. வேறு யாராகவும் இருக்க எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கென பல நல்ல விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி இப்பொழுது உன் குலதெய்வம் உனக்கு உறுதுணையாக இருப்பதை உன் முன்னால் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் என் பிள்ளை, நாளைய விடியலில் நீ செல்ல வேண்டிய இடம் என்ன? உன்னுடைய குலதெய்வத்தின் கோவில். அதாவது என் குழந்தையே, நாளைய விடியலானது பௌர்ணமியினுடைய விடியல். இன்று இரவிலிருந்தே பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. நாளைய விடியல் உனக்கு பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வருகின்ற விடியல் என்பதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட பல விஷயங்களில் உனக்கான நன்மைகளை செய்து கொடுத்த உன் குலதெய்வத்தை காண வேண்டிய நாள் இது. பௌர்ணமியில் குலதெய்வத்தை கண்டு வணங்குவோருக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனைகள் இருக்காது. அவர்களை ஆட்டி படைக்கின்ற துன்பங்கள் அத்தனையுமே அவர்களை விட்டு விலகி ஓடும். எண்ணி பார்த்திடாத அளவிற்கு இந்த வாழ்க்கை பல சந்தோஷங்களை நிச்சயமாக கொடுக்கும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன் எனும் பொழுது உன் குலதெய்வத்தினுடைய ஆசிகளை பெறுவதற்கு என் பிள்ளை நீ செல்ல வேண்டும் அல்லவா? ஏனென்றால் உன் தாயானவள் நான் உன் முன்னால் சொல்கின்றேன், நீ என்னை காணவா என்று நான் சொல்லவில்லை. இந்த வராகியை வணங்கு என்று நான் சொல்லவில்லை. பௌர்ணமி திதி உன் குலதெய்வத்தை நீ வணங்க வேண்டிய நாள். உன் குலதெய்வத்தின் ஆசிகளை முழுமையாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள். உன் குலதெய்வத்திற்கு பிறகுதான் மற்ற எல்லா தெய்வங்களும் வருவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக உணர வேண்டிய நேரம். உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்ற நாள். தேவையில்லாது உன்னுடைய மனதை நீ கெடுத்து கொள்ளாமல், தேவையில்லாது உன்னுடைய மனதை நீ வேதனைப்படுத்தி கொள்ளாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை காண என் குழந்தை நீ தயாராகி விட்டால் போதும். எந்த நிலையும் இல்லாத இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரி. என் குலதெய்வம் தொலைவில் இருக்கின்றதே. நான் நீ இப்பொழுது சொன்னால் சட்டென்று உடனடியாக எங்கே செல்ல முடியும் என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, நீ எங்கும் செல்ல வேண்டாம். உன்னுடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு பதினோரு ரூபாயை நாளைய தினம் உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் முடிந்து வைத்துவிடு. உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அதனை நீ செய்து வைத்துவிடு. அம்மா, குலதெய்வமே எனக்கு தெரியாதே, அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று என்னுடைய முன்னோர்கள் யாருமே எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லையே என்று நீ சொல்வாயானால், என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் என்ற பெயரை மட்டும் சொல். உன் வராகி என்னை உன்னுடைய குலதெய்வமாக பாவித்து நீ நிச்சயமாக இந்த பதினோரு ரூபாய் முடிச்சை உன் இல்லத்தில் போட்டு வை. உன்னுடைய குலதெய்வத்திற்கு உன்னை நன்றாக தெரியும். நீ எங்கிருந்தாலும் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உனக்கு வேண்டுமானால் அவர்களை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் உன்னை நன்கு அறிவார்கள். அதனால் இதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நன்மைகளுக்காக எப்பொழுதுமே உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டு விட்டாலே போதும், எல்லாமும் மாறிவிடும். எல்லா விஷயங்களுமே மாற்றத்தை கண்டுவிடும். எப்பொழுதும் போல என் பிள்ளை மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்காமல் நாளைய விடியும் பொழுதே நீ உன் குலதெய்வத்தை மனதில் எண்ணிக்கொண்டு அந்த விடியலை எதிர்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ முழுமையாக ஏற்றுக்கொள். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவது அத்தனையும் உன்னை மேலும் மேலும் வலிமையாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் நாம் நினைத்த மாத்திரத்தில் நம் வாழ்க்கையை சட்டென்று மாற்றிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து கொடுப்பதை எந்த காலத்திலும் யாரும் தடுக்க முடியாது. அதிலும் உன் குலதெய்வம் கொடுப்பதை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு நாளைய தினம் ஒரு முறையாவது உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து நீ வணங்கிவிடு. சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அவர்களின் சன்னதிக்கு சென்றுவிட்டு வந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நல்ல விஷயங்கள் எல்லாமும் நடக்க தொடங்கிவிடும். நீ என்னவெல்லாம் நினைத்தாயோ, எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, அந்த விஷயங்கள் அத்தனையுமே சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு தருவது அத்தனையுமே உனக்கு நல்ல மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல திருப்பங்களையும் செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எப்பொழுதும் போல உன் தாயானவள் என்னுடைய அன்பினால் உன் வாழ்க்கையை நீ உன் வசமாக மாற்றி விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய தருணம். எப்பேற்பட்ட துன்பத்திலும் என் பிள்ளை துவண்டு விழாமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ அப்படியே இருந்து விடாமல், நீ நினைத்த வெற்றியை நினைத்த மாத்திரத்தில் பெற்றுக்கொள்ள அம்மா சொன்ன வழிகளை எப்பொழுதுமே பின்பற்றி கொண்டே இரு. நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ முயற்சி செய்வாய். நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்வாய். என்ன தருணம் வந்தது, எந்த நேரம் வந்தது, எப்பொழுது இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையானது தான் எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டால், நல்ல தருணம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டால், என் பிள்ளையே, நம்பிக்கையோடு எதையும் நீ எதிர்கொள்ள துணிய வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி முடித்து விட வேண்டும். சந்தோஷங்கள் என்றும் உன்னை பின்தொடர்ந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் தெய்வங்கள் உன்னை நெருங்கி விட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்றே மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை உனக்கு உணர்த்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நல்ல நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற உனக்கு நான் கொடுக்கின்ற நல்ல நேரம் சர்வ நிச்சயமாக உன்னால் மறக்க முடியாத நல்ல நேரமாக இருக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.